விஜய் கட்சியில் ஐக்கியமாகிறார் குஷ்பு. பதவி ராஜினாமா, பாஜகவுக்கு கல்தா, கம்பி நீட்டிட பிட்டும் போட்டாச்சு. அரசியல் போல் ஒரு சூது நிறைந்த ஓர் உலகம் வேறேதும் இல்லை. இடுப்பு துண்டை தவிர வேறு எந்த சொத்தும் செல்வமும் இல்லாத தொண்டன் தன் உயிரை கொடுத்து கட்சிக்கு உழைத்துக் கொண்டிருப்பான். ஆனால் ஒரு துள்ளி வியர்வை கூட சிந்தாத ஒரு கூட்டமோ அக்கட்சியின் பதவிகளின் உச்சத்தில் இருக்கும். கல்வி அறிவும் கருத்துரிமையும் முடக்கப்பட்ட மாநிலங்களில் மட்டுமல்ல, தமிழகம் போன்ற ஜனரஞ்சக மாநிலங்களிலும் இதுதான் அரசியல் நிலை. இதற்கு திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ் என எந்த பெரிய கட்சியும் விதிவிலக்கில்லை. ஒரு நூறு ஓட்டு கூட அவரால் விடாது என்பது தெரியும். ஆனாலும் கூட சினிமா பிரபலம் எனும் ஒரே அந்தஸ்துக்காக சிலரை பெரிய கட்சிகள் தூக்கி வைத்து கொண்டாடுகிறார்கள். குஷ்புவெல்லாம் அப்படித்தான் என்று திமுக, காங்கிரஸில் துவங்கி இன்று பிஜேபி வரையில் பிழைத்துக் கொண்டிருக்கிறார் என்கிறார்கள் விமர்சகர்கள். இந்நிலையில் குஷ்புவின் கடந்த இரு நாட்கள் பேச்சு மற்றும் போக்கினை பார்க்கும்போது அவர் பிஜேபியை விட்டு வெளியேறி விடுவார் போல என என்னிட தோன்றுகிறது எனவும் குறிப்பிடுகிறார்கள் விமர்சகர்கள். இப்படி ஒரு பேச்சு எழுவதற்கு முக்கிய காரணம் தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினர் பதவியை திடீரென ராஜினாமா செய்ததாக குஷ்பு அறிவித்திருக்கிறார். அவரின் ராஜினாமாவை குழந்தைகள் மற்றும் மகளிர் நல மேம்பாட்டுத்துறை ஏற்றுக்கொண்டுள்ளது. ஆனால் அதே வேளையில் தன் ராஜினாமா குறித்து எக்ஸ் பக்கத்தில் கருத்து தெரிவித்திருக்கும் குஷ்பு, அரசியலில் பதினான்கு ஆண்டு கால சேவைக்கு பிறகு இன்று ஒரு இதயபூர்வமான மாற்றத்தை உணர்கிறேன். உயர்ந்த கட்சியாக விளங்கும் பாஜகவில் முழுமையாக செயல்படுத்துவதற்காக தேசிய மகளிர் ஆணையத்திலிருந்து என் பதவியை ராஜினாமா செய்துவிட்டேன். இந்த வாய்ப்பை வழங்கிய பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா, பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டா ஆகியோருக்கு நன்றிகள். என்னுடைய விசுவாசமும் நம்பிக்கையும் எப்போதும் பாஜகவுடன் தான் இருக்கும். தீவிர அரசியலில் ஈடுபட முடியாதபடி தேசிய மகளிர் ஆணையத்தின் அதற்கென சில கட்டுப்பாடுகள் இருந்தன. அதனால் முன்னெப்போதும் இல்லாத உற்சாகத்துடன் நான் மீண்டும் தீவிர அரசியலுக்கு வந்துவிட்டேன். இப்போது நான் சுதந்திரமாக முழுமனதுடன் சேவையாற்ற முடியும். சென்னை கமலாலயத்தில் நடக்கவுள்ள கொடியேற்றும் நிகழ்ச்சியில் பங்கேற்க உள்ளேன் என்று குறிப்பிட்டிருந்தார். இதன் மூலம் குஷ்பு பாஜகவில் தான் தொடர்வார் போல எனும் எண்ணத்தை உருவாக்கியிருக்கும் நிலையில் விஜயின் அரசியல் பற்றி இப்போது பேசியிருக்கும் குஷ்பு, தவெக தலைவரை நான் பாஜக கூட்டணிக்கு வாங்க என்று அழைக்க மாட்டேன், ஏனென்றால் தம்பி விஜய் புத்திசாலி என்று பேசியிருக்கிறார். பாஜகவோடு கூட்டணிக்கு வந்தால் விஜயின் அரசியல் முடிந்தே போகும் என்று குஷ்பு இதன் மூலம் மறைமுகமாக நக்கல் அடித்திருப்பதாக விளக்கம் கொடுக்கும் அரசியல் விமர்சகர்கள், தில்லாக இப்படி தாமரையை சாடுகிறார் என்றால் அங்கிருந்து வேறு ஒரு கட்சிக்கு கம்பி நீட்டப் போகிறார் குஷ்பு என்றுதான் அர்த்தம். விஜயை கொண்டாடி விட்டு போட்டு பேசியுள்ளதால் ஒருவேளை தவெகவுக்கு கூட அவர் போகலாம் என்கிறார்கள். ஸ்கிரிப்ட் நல்லா. இதெல்லாம் நாங்க கொண்டு வந்ததுதான், புதுசா ஒன்னும் இல்ல. திமுக அரசை விமர்சித்த எஸ் பி வேலுமணி, கோவை மாவட்டத்திற்கு புதிதாக எந்த திட்டங்களையும் திமுக அரசு அறிவிக்கவில்லை. அதிமுக கொண்டு வந்த திட்டங்களை மட்டுமே திறந்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். உக்கடம் ஆத்துப்பாலம் மேம்பாலம் பணிகளை ஒரு வருடத்திற்குள் முடித்திருக்கலாம். ஆனால் மூன்று வருடங்களை எடுத்துக்கொண்டும் சுங்கம் சாலையில் பணிகள் முடிவு பெறாமல் உள்ளன என்று Thondamuthur M L A S P Velumani குற்றம் சாட்டினார். கோவை மாவட்டம் உக்கடம் ஆத்துப்பாலம் பகுதியில் நானூற்றி எண்பத்தி ஒரு கோடி ரூபாய் மதிப்பில் புதிதாக திறக்கப்பட்ட மேம்பாலத்தை முன்னாள் அமைச்சரும் தொண்டாமுத்தூர் சட்டமன்ற உறுப்பினருமான எஸ் பி வேலுமணி காரில் பயணித்தபடி பார்வையிட்டார்.
ஆத்துப்பாலம் பகுதியில் உள்ள மின்மயானத்திற்கு அருகில் மேம்பாலத்தில் ஏறிய அவர் மேம்பாலத்தை பார்வையிட்டார். அவரை அதிமுக தொண்டர்கள் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டோர் இருசக்கர வாகனங்களிலும் கார்களிலும் பின்தொடர்ந்தனர். இந்த பாலத்தின் பணிகள் அதிமுக ஆட்சியில் கொண்டுவரப்பட்டு பணிகள் நடந்ததை குறிப்பிடும் வகையில் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினர். இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், கோவை மாவட்ட மக்களின் இருபத்தைந்து ஆண்டு கால கனவு திட்டமான உக்கடம் ஆத்துப்பாலம் மேம்பாலம் இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு நடைபெற்ற மாநாட்டில் மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவால் அறிவிக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தமிழக முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமியால் இருநூற்று பதினாறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டு மேம்பாலம் கட்டுவதற்கு அடிக்கல் நாட்டப்பட்டது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று.